தமிழ்நாட்டில் ஐம்பது வருஷமாக திமுக அதிமுக இருக்குது. ஒன்று ஒரு பக்கம் திராவிடம் பேசுகிறாங்க, இப்போ தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சிகள் இருக்குது.
ம்.
நீங்கள் எல்லா கட்சிகளுக்கும் மாற்றுன்னு தான் சொல்லி வர்றீங்க. அங்கே எங்கே மாற்று இருக்குது? திராவிடம் பேசுறதுக்கு ரெண்டு கட்சி இருக்குது, தமிழ் தேசியம் பேசுறதுக்கு இங்கே கட்சி இருக்குது. நீங்கள் என்ன மாற்று? இப்போ விஜயகாந்தி வந்து அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஆறில் ஆட்சி அமைக்கிறப்ப என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து கடவுளோடும் மக்களோடும் தான் கூட்டணி, நான் ரெண்டு கட்சிக்கும் ஆல்டர்னேட்டிவ், நான் தான் மாற்றுன்னாரு. அதனால தான் எட்டு பர்சன்ட் போனாங்க. நீ மாற்று கிடையாது, நீங்கள் மாற்று கிடையாதுங்க. திமுக விட்டு அதிமுக கூட கூட்டணி வச்சுக்கிட்டு தான் இருந்தீங்க.
இல்ல, அதுக்கு எதிர்வினையா இபிஎஸ் சொல்லியிருக்காரு, என்னதான் முதல்வர்னு சொன்னார் அமித்ஷான்னு சொல்லிட்டாரு.
இந்த இடத்துல அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமி தான், பழனிசாமி ஜி தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லவே இல்லையே.
ம். விஜய் நேற்று பேசினதை பத்தி சேகர் பாபு கிட்ட கேட்குறாங்க. சேகர் பாபு வந்து ஸ்டாலின் முதல்வர் வந்து அதை லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணார் விஜய் அப்படின்னு.
இல்லை, திமுகவே திமுகவும் டிவிக்கவும் பார்க்குறப்ப திமுக ஒரு ஐம்பது வருட கட்சி, ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி, கட்டமைப்புகள் ஸ்ட்ராங்காக வச்சிருக்கு.
ம்.
அதிமுக அது மாதிரி தான். எல்லா கட்சியிலுமே தமிழ்நாட்டில் ப்ரூஃப் பண்ண ஒரு கட்சி, களத்துக்கே வராத ஒரு கட்சியை ஆளுகிற ஒரு கட்சி, ஐம்பது வருஷமாக ஆண்ட கட்சி, அவர் எப்படி டீல் பண்ணும்?
ம். சார், ஆனாலும் வந்து ஒரு தலைவரா நேரடியா போய் அஜித்குமாரோட வீட்டுல ரெண்டு லட்சம் பணம் கொடுத்துட்டு வந்ததெல்லாம் வந்து பின்னாடி எல்லா தலைவர்களும் போறதுக்கான ஒரு நோக்கமா அவர் இருந்தார்.
பின்னாடிலாம் எல்லா தலைவரும் போகல. ஹென்ரி டிபேன்னு ஒருத்தர் இருக்கிறார், சமூக செயற்பாட்டாளர்.
ம். ம்.
அது சம்பவம் நடைபெற்ற டே ஒன்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த குடும்பத்தோடு இருக்கிறார். வேல்முருகன் போயிருக்கிறார், பார்த்துருக்கிறாரு. எம்எல்ஏ வேல்முருகன் தமிழ் வாழ்வுரிமை கட்சி போயிருக்கிறாரு.
ம்.
பலரும் போகிறாங்க. அவங்கெல்லாம் களத்திலே இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து நம்மகிட்ட அடிச்சுக்கலாம், போயிட்டு வந்துட்டா போயிட்டு வந்து போயிட்டு வந்ததுனால என்ன பயன்? அந்த குடும்பத்துக்கு அடுத்து நீதி கிடைக்கிறதுக்கு என்ன பண்ண போறீங்க? சரி, என்னுடைய தலைமையை ஏற்றுக்கிற தமிழ்நாட்டு எந்த கட்சி அவர் தலைமை ஏற்றுட்டு போகும்? அதிமுக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, திமுக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
திமுக கூட்டணி கட்சிகள்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் பழம்பெரும் கட்சிகளாக இருக்கிறாங்க.
ம்.
காங்கிரஸாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், விசிகாவாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் விஜய் தலைமை ஏற்றுக்கிட்டு போவாங்களா? களத்துக்கே வராத, ஒன்றும் கணக்கே ஆரம்பிக்காத ஒரு தலைவரை ஏற்றுக்கிட்டு இவங்கெல்லாம் விஜய் தலைவர் தலைவர் விஜய் வாழ்கன்னு திருமாவளவன் சொல்லுவாரா? தலைவர் விஜய் வாழ்கன்னு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் சண்முகம் சொல்லுவாரா? தலைவர் விஜய் வாழ்கன்னு செல்வ பெருந்தகை போய் சொல்லுவாரா?
கண்டிப்பா.
யார் சொல்லுவா அவரை?
Best Properties and Management, contact seven double six seven double zero eight nine double nine.
Valluvam Valaikkaachi நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் ஜுபேர் அவர்கள். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், நேற்று பனையூரில் வந்து தவெகவுடைய செயற்குழு கூட்டம் நடந்தது. அதில் பல்வேறு தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டது. அதில் மிக முக்கியமான தீவிர தீர்மானமாக எதை பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, ADHAV ARJUN சொன்ன அந்த தீர்மானம் தான். முதல்வர் வேட்பாளராக விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. எப்படி பார்க்குறீங்க அதை?
இல்லை, தவெக தொண்டர்களுக்கு ஒரு குழப்பத்தை தீர்த்து வச்சிருக்கிறாரு.
ஓ.
எந்த பக்கம் போகிறோம், அந்த பக்கம் போகிறோமா, நம்ம தான் கூட்டணி ஆட்சி அப்படின்னு நிறைய குழப்பங்கள். பாஜக கூட போகிறாரு அப்படின்னு அவருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நிறையா இருந்துச்சு. அதிமுக கூட்டணிக்கு போகிறாங்க, நிறைய பேச்சுகள் போச்சு.
ம்.
இப்போ தவெக தொண்டர்களுக்கு விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறத கிளியர் பண்ணியிருக்காங்க. அது தொண்டர்களுக்கு ஒரு ஒரு கிளியர் கட்டான ஒரு விஷயத்தை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து அது மற்ற விஷயங்கள் நிறையா பேசியிருந்தாங்க, மற்ற தீர்மானங்கள்.
ம். ஆமாம்.
ஆட்சியில் பங்கு, கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற விஷயங்கள் நிறைய பேசியிருந்தாங்க.
ம்.
முதல்ல இந்த இந்த கூட்டணி ஆட்சிங்கிற கான்செப்டே தமிழ்நாட்டில் ஒரு ஃபெயிலியரான கான்செப்ட்.
இதுவரை நடந்ததே இல்லை.
இதுவரைக்கும் நடந்ததே இல்லை, ஐம்பது வருடத்தில் நடந்ததே இல்லை.
ம். ம்.
எண்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து கலைஞர் அந்த ஃபார்முலாவை எடுக்கிறார்.
ம்.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி காங்கிரஸும் திமுகவும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சீட்டை ஷேர் பண்ணிக்கிட்டு கூட்டணி ஆட்சிங்கிறவர் பண்ணுறாங்க. அந்த முறை படுதோல்வி அடைந்தது.
ம்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவாக ஓட்டு போடுவாங்க. இந்த கூட்டணி ஆட்சி, இந்த தொங்கு ப சட்டமன்றம் அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் தமிழ்நாடு மக்கள் நீங்கள் விளையாடுற விளையாட்டுக்கெல்லாம் நாங்கள் வர மாட்டோம்.
சட்டமன்றம். ம்.
ஸ்டேபிளான கவர்மெண்ட் அஞ்சு வருஷம் போட்டால் தான் அது வந்து இது இருக்கும். நீங்கள் பல கட்சி கொள்கையோட கூட்டணியை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு கூட்டணி ஆட்சி அமைச்சிங்கன்னா அந்த கட்சியுடைய கொள்கைக்கு நீங்கள் சமரசம் பண்ணி ஆட்சி நடத்தக்கூடிய கட்டாயத்துக்கு வந்துடும்.
ம். ஆமாம்.
அது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெளிவாக தெரியும்.
ம்.
அப்போ இந்த கான்செப்டே முதலில் ஃபெயிலியரான ஒரு கான்செப்ட்.
ம்.
அதனால் வந்து இவர் முதல் அடியே வந்து தப்பான பக்கம் எடுத்து வச்சிருக்கிறார் அடியை.
ம்.
நீங்கள் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறீங்கன்னா தமிழ்நாட்டில் ஐம்பது வருஷமாக திமுக அதிமுக இருக்குது. ஒன்று ஒரு பக்கம் திராவிடம் பேசுகிறாங்க, இப்போ தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சிகள் இருக்குது.
ம்.
நீங்கள் எல்லா கட்சிகளுக்கும் மாற்றுன்னு தான் சொல்லி வர்றீங்க.
ஆமாம்.
அங்கே எங்கே மாற்று இருக்குது? திராவிடம் பேசுறதுக்கு ரெண்டு கட்சி இருக்குது, தமிழ் தேசியம் பேசுறதுக்கு இங்கே கட்சி இருக்குது. நீங்கள் என்ன மாற்று? நீங்கள் என்னத்தை புதுசாக செஞ்சிட போகிறீங்க?
ம்.
நீங்கள் ஒரு நான் ஒரு ப்ராடக்ட் உங்கள்கிட்ட வாங்குறேன், நீங்கள் விலை கம்மியாக கொடுக்குறீங்க, குவாலிட்டி அதிகமாக இருக்குன்னா உங்கள்கிட்ட நான் வாங்குவேன்.
ம்.
அதிமுக திமுக மாற்றி மாற்றி நான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் மாற்ற அவங்களுக்கு நான் ஓட்டு போடணும்னா நீங்கள் இதை காட்டிலும் பெட்டராக இருக்கணும்ல.
இல்லை, மக்கள் விரோத அரசா இந்த அரசுகள் செயல்படுது, அதை அகற்றணும்னா தவெக வரணும்.
சரி, தவெக வரணும்னு சொல்கிறீங்க. எந்த பக்கம் ஒரு அரசு திமுக விட்டுருங்க, திமுக ஆரம்பத்துலேருந்து தான் இருக்கீங்க.
ம். ம்.
அதிமுக ஓகேவா உங்களுக்கு?
ம்.
அதிமுக போன மாதம் வரைக்கும் நீங்கள் அதிமுக விமர்சனம் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, நேற்று தீர்மானத்திலே விமர்சிக்கல.
யாரும் விமர்சிக்க அதிமுக உங்களோட கூட்டணி வரல அப்படின்றதுக்கு பிறகு தான் அதிமுக வந்து அது புனிதமான கட்சியா உங்களுக்கு?
ம்.
அதிமுக ஊழலே செய்யலையா? அதிமுக வந்து இது வரைக்கும் எந்த கரையுமே படலையா?
ம்.
நம்மையா இருக்கிற வரைக்கும் விட்டுருங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி இருந்த நாலு வருஷத்து அந்த ஆட்சியில் ஏகப்பட்ட தமிழ்நாட்டின் உரிமைகள்லாம் பறி போச்சு. அதை பற்றிலாம் பேசியிருக்கீங்களா?
ம்.
மத்திய அரசு கொண்டு வந்த பல திட்டங்களை கண்ணை மூடிட்டு ஓட்டு போட்டாங்களே, அதை நீங்கள் ஆதரித்து ஓட்டு போட்டாங்களா?
ஆமாம்.
அதை நீங்கள் பேசியிருக்கீங்களா?
ம்.
அப்போ நீங்கள் அதிமுக அவங்க இது வந்து நீங்கள் அதிமுக வந்து ஊழல் இல்லாத கட்சியா அது?
ம்.
அதிமுக டிவிகே கூட்டணி உங்களுக்கு வரல, ஒத்து வரலங்கிறதுக்கு பிறகு தான் நீங்கள் அதிமுகவே இப்போ லேசாக சந்தர்ப்பவாதத்திற்காக பாஜகவோட கூட்டணி வச்சுருக்காங்க அதிமுக அதிமுக அப்படின்ற மாதிரி சொல்கிறார்.
ம். ம்.
நேரடியாக கூட்டணியோ மறைமுகமாக கூட்டணியோன்றாரு. இந்த மறைமுகமாக கூட்டணி தமிழ்நாட்டில் யாரும் வச்சதில்லை.
ம்.
முதல் முறையாக இவர் தான் அந்த வார்த்தை சொல்கிறார். நேரடியாக அது மறைமுகமாக கூட்டணி நான் கூட வைக்கலை அப்படின்னு அண்டர்லைன் பண்ணுறப்பயே அதில் ஒரு சந்தேகம் வருது இல்லையா?
ம்.
மறைமுக கூட்டணி இல்லை அப்படிங்கிற போது மறைமுக கூட்டணி ஒன்று இருக்கா? மறைமுகமாகவும் நேரடியாக மறைமுகமாகவும் கூட்டணி இல்லை அப்படின்றது வந்து மறைமுகமாக ஒரு கூட்டணி இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ம்.
அப்போ மறைமுகமாக நீங்கள் கூட்டணியில் இருக்க போறீங்களா, இருந்தீங்களா, இல்லை இனிமேல் இருக்க மாட்டீங்களா?
ம்.
அதில் அது ஒரு சிக்கல் இருக்குது. அது மாதிரி அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது இந்த இந்த கூட்டணி ஆட்சி, ஆட்சியில் பங்கு அப்படிங்கிற கான்செப்டே தப்பான கான்செப்ட்டு. அது பல முறை தோல்வியை தான் கொடுத்துருக்கு தமிழ்நாட்டில்.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாறில் மக்கள் நல கூட்டணி ஆரம்பித்தாங்க. அவர்கள் வந்து யாரும் முதலமைச்சர்னு கிடையாது, எல்லாரும் சேர்ந்து ஆட்சி அமைப்போம், அந்த இதில் பார்த்தீங்கன்னா தேமுதிக இருந்துச்சு, விசிக இருந்துச்சு, கம்யூனிஸ்டுகள் இருந்தாங்க, மதிமுக ஒரு பெரிய பெரிய கூட்டணியோடு இருந்தாங்க. பட் அவங்களால ஒரே ஒரு சீட் கூட ஜெயிக்க முடியலையே.
ம்.
எல்லா கட்சிகளுக்கும் குறிப்பிட்ட ஓட் பேங்க் உள்ள கட்சி தான் அன்றைக்கி. அன்றைக்கி அதுக்கு முன்னாடி எட்டு பர்சன்ட் வாங்கின தேமுதிக இருக்குது, விசிக இருக்குது, ரெண்டு கம்யூனிஸ்ட் இருக்குது, மதிமுக இருக்குது, தமாக இருக்குது, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு அணி அணிக்கிறாங்க அமைக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதினாறில்.
ம். ம்.
ஒரே ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்க முடியல. அப்போ இது வந்து கண் முன்னாடி பார்த்த ரிசல்ட், பத்து பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கண் முன்னாடி பார்த்த ரிசல்ட்.
ம். ஆமாம் ஆமாம்.
அப்போ தமிழ்நாட்டில் வந்து இந்த கூட்டணி ஆட்சி, எல்லாரும் இந்த ஆட்சி அமைக்கிறோம் அப்படிங்கிற பேச்சுக்கே இங்கே இடம் இல்லை.
ம்.
யார் வரணும் யார் வரக்கூடாது, இதை கிளியர் கட்டாக இருப்பாங்க.
புரியுது.
அதில் ரெண்டு பக்கமுமே இல்லாமல் இருக்கார் இவர்.
ம்.
இப்போ விஜயகாந்தி வந்து அன்றைக்கி ரெண்டாயிரத்தி ஆறில் க ஆட்சி அமைக்கிறப்ப என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து கடவுளோடும் மக்களோடும் தான் கூட்டணி, நான் ரெண்டு கட்சிக்கும் ஆல்டர்னேட்டிவ், நான் தான் மாற்றுன்னாரு.
ஆமாம்.
அதனால தான் எட்டு பர்சன்ட் போட்டாங்க. நீ மாற்று கிடையாது, நீங்கள் மாற்று கிடையாது. நீங்கள் திமுக விட்டு அதிமுக கூட கூட்டணி வச்சுக்கிட்டு தான் இருந்தீங்க.
ம்.
அப்போ நீங்கள் எப்படி மாற்றா வருவீங்க? தமிழ்நாட்டுக்கு எல்லா ரெண்டு கட்சியுமே திராவிட கட்சிகள் தவறாக இருக்குது, நான் இதை மாற்ற போகிறேன், திராவிட கட்சிகளுக்கு மாற்றானவனு ஒரு திராவிட கட்சி, ரெண்டு திராவிட கட்சி ஐம்பது வருஷம் நீங்கள் தப்பாக பண்ணிட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியலையா உங்களால்?
ம்.
அப்போ எப்படி நீங்கள் ஆல்டர்னேட்டிவ் வரீங்க? அப்படி எப்படி மாற்றுனீங்க? நீங்கள் மாற்றே கிடையாது.
ம்.
இது குழப்பமாக தானே இருக்குது, முழுவதுமான ஒரு குழப்பமான விஷயமா இருக்குது. பாஜகவோடு இப்போ கூட்டணி இல்லை அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க. தனித்த ஆட்சி, கூட்டணி ஆட்சிங்கிறதையும் திருப்பி சொல்லியிருக்கிறாரு.
சார், ஆனால் வந்து அமித்ஷா வரைக்குமே வந்து தவெக இந்த அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளே வரணும்னு சொல்லிட்டு விரும்பினாங்க அப்படின்ற ஒரு சிக்கல் ஒரு வாரமாக போயிட்டு இருந்தது. அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக வந்து மக்கள் விரோத சக்திகளோடும் எங்களுடைய கொள்கை எதிரிகளோடும் ஒருபோதும் கூட்டணி இல்லை, நேரடியாகவும் மறைமுகமாகவும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு விஜய் சொல்லியிருக்காருல.
இல்லை, விஜய் கொடுக்கப்பட்ட வேலையை அதாங்க. விஜய் தனியாக நிற்க வச்சு ஓட்டை பிரிக்கிறது தானே அவர் விஜயோட வேலை.
ம்.
விஜய் வந்து எப்படி நீங்கள் வந்து பாஜக கூட்டணிக்கு போவார்? பாஜக கூட்டணிக்கு போனார்னா வந்து அவர் கற்பூரம் மாதிரி கரைஞ்சு தான் போவார்.
ம்.
தனித்து நின்று இந்த முதல் தலைமுறை வாக்குகளை விஜயை வைத்து பிரிக்கக்கூடிய வேலையை விஜய் கொடுத்துருக்காங்க, அதான் செய்ய போகிறாரு. அப்புறம் எப்படி பாஜக கூட்டணிக்கு விஜய் போவார்?
சரி. ம்.
அப்போ இவங்க வந்து பாஜக எதிர்ப்பை பலப்படுத்துவதற்காக அவங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்க.
சார், ஆனால் சிபிஎம் சண்முகம்லாம் வந்து ஒருவேளை அது நடந்தா தவெக வந்து பாஜகவோடு போனா ஒரு டஃப்பான ஒரு சுச்சுவேஷன் இருக்குன்னு சொன்னார்ல.
எப்படி டஃப்பான சுச்சுவேஷன் இருக்குது? அவருக்கு கொள்கை எதிரின்னு சொல்லிவிட்டு தமிழ்நாட்டில் அவ்வளோ கூமுட்டையெல்லாம் ஓட்டு போடுறவங்க கொள்கை எதிரின்னு சொல்லிவிட்டு பாஜகவோட போய் கூட்டணி வைப்பீங்களா?
ம்.
தமிழ்நாட்டில் மக்களுக்கு காரி துப்பிட மாட்டாங்களா?
இல்லை, ஒரு குறைஞ்சபட்ச செயல் திட்டத்தோடு கூட்டணி வைக்கிறாங்க.
அதில் குறைஞ்சபட்ச செயல் அது என்ன இவருக்கு என்ன தெரியும்? குறைஞ்சபட்ச செயல் திட்டம் இவர் கொள்கையை ஒன்றும் கிளியர் ஆகலையே, என்னத்தை குறைஞ்சபட்ச செயல் திட்டம்?
ம்.
க கலைஞர் அவர் கலைஞர் அஞ்சு வருஷம் பாஜகவோட கூட்டணி இருந்தாருன்னா அவங்க போட்ட அந்த ஒரு இது இன்ச்சு கூட மாற்றலையே.
ம்.
அஞ்சு வருஷம் வாஜ்பாய் கலைஞர் போட்ட அந்த குறைந்தபட்ச செயல் திட்டத்தை மதிச்சு நடந்தாரா இல்லையா?
ம்.
நீங்கள் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
அப்படி குறைந்தபட்ச செயல் திட்டம்லாம் ஒன்றும் கிடையாது. விஜய் கொடுக்கப்பட்ட வேலையை அந்த முதல் தலைமுறை வாக்கு வாக்குகளை சிதறடிக்கக்கூடிய வேலையை அது பாஜக கொடுக்கக்கூடிய அசைன்மெண்ட்டை வாங்கி இங்கே செஞ்சிட்டு இருக்காரு, அவ்வளோதான்.
ம்.
அது பாஜக விமர்சனம் பண்ணாமல் இருந்தோம்னா தப்பாக போயிருங்கிறக்கா மேலோட்டமாக ஒரு முப்பது பர்சன்ட் பாஜக விமர்சனம் பண்ணுவார், எழுபது பர்சன்ட் வந்து திமுக விமர்சனம் பண்ணுவார், அதிமுக விமர்சனம் பண்ண மாட்டார்.
ம். ம்.
அப்போ அப்படி அதுலேருந்தே தெரியுது இப்போ அவர் அந்த தனியாக தான் நிற்க போகிறாரு. ஆரம்பத்துலேருந்து தனியாக தான் நிற்க போகிறாரு.
ம். சார், ஆனால் எடப்பாடி பழனிசாமி கிட்ட இது குறித்து கே பேசுகிறப்போ திமுகவுக்கு எதிர்வரிசையில் இருக்கிற எல்லாரும், திமுகவை அகற்றணும்னு நினைக்கிற எல்லாரும் ஓர் அணியில சேரணுன்றதான் என்னோட விருப்பம். அந்த கட்சிகளுக்கு நான் அழைப்பு கொடுப்பேன்னு சொல்லிட்டு மீண்டும் மறைமுகமான ஒரு அழைப்பு வந்து கொடுத்துருக்காரு.
அவர் ஓப்பனாக விட்டுருக்காரு, திமுக எதிர்க்கக்கூடிய எல்லாரும் ஒன்றா வாங்க, திமுக போய் எதிர்ப்போம், திமுக ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம். ம்.
ஏன்னா இந்த கூட்டணியால் திமுக வீழ்த்தவே முடியாது.
ம்.
இவங்க அதிமுக தனியாக இருந்து ஒரு கூட்டணி அமைத்து, வலுவான கூட்டணி அமைத்தா திமுகவுக்கு டஃப் கொடுக்கலாம், ஒரு வேளை அவங்க அவர்களை வீழ்த்துறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம்.
நீங்கள் முழுவதுமாக பாஜகவோட சரண்டர் ஆகிட்டு பாஜக கூட்டணியோட போய் தமிழ்நாட்டு மக்களை பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதுக்கு பாஜக விட்டு வெளியில் போனீங்க, எதுக்கு பாஜக விட்டு வந்தீங்கன்னு யாராவது கேட்பாங்கல்ல.
ம். கண்டிப்பாக கேட்பாங்க.
அப்போ அது எப்படி அந்த கூட்டணியே பலம் இழந்து போயிருக்கு. அந்த கூட்டணியை பலப்படுத்துறதுக்கு எல்லாரும் வாங்கன்னு கூப்பிடுவாங்க. அது அது இயற்கை தானே அது.
ம்.
இப்போ பல பலகீனமாக இருக்குது அந்த கூட்டணி, ஜெல்லாகாமல் இருக்குது கூட்டணி.
ம்.
அந்த கூட்டணிக்குள்ளே இன்னொரு குழப்பம் போயிட்டு இருக்கு. இன்றைக்கி பேசியிருக்கார் டிடிவி தினகரன், என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் கூட்டணி ஆட்சி தான் அமித்ஷாவை சொல்லிட்டாருன்னு அதே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய அமமுக சொல்கிறாரு.
ம். இல்லை, அதுக்கு எதிர்வினையா இபிஎஸ் சொல்லியிருக்காரு. என்னதான் முதல்வர்னு சொன்னார் அமித்ஷான்னு சொல்லிட்டாரு.
அது எந்த இடத்துலையும் அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமி தான், பழனிசாமி ஜி தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொல்லவே இல்லையே.
இபிஎஸ் சொல்லிட்டாரு. ம். ம்.
தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு. அதான் டிடிவி தினகரன் சொல்கிறாரு.
ம்.
இப்போ இவர் நடத்தக்கூடிய அந்த ரோட் ஷோ பா அந்த நிகழ்ச்சி கூட தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய அமமுக கூப்பிடலங்கிறாரு.
ம்.
ஒன்றும் அந்த கூட்டணிக்குள்ளேயே ஒரு குழப்பமாக இருக்குது.
புரியுது.
அப்போ அந்த கூட்டணியே பலப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. யார் வேணாலும் வாங்க, வண்டி ஃப்ரீயாக இருக்குது, எல்லாரும் ஏறுங்க, வண்டியில் ஏறுங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க கூப்பிட்றாங்க.
ம்.
அது ஓப்பனான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தானே அது.
ம்.
அதை விஜயை நோக்கி தான் கூப்பிட்டாருங்கிறதுல எல்லாரையும் தான் கூப்பிட்றாரு. யார் வேணாலும் நாளைக்கு அதி திமுக எதிர்க்கிறீங்களா, நாளைக்கு எங்களோட வாங்க, சேர்ந்து போய் திமுக எதிர்ப்போம் அப்படின்னு ஓப்பனான ஓப்பனான ஒரு டிக்ளரேஷன் தான் கொடுத்துருக்குறாரு.
ம். புரியுது சார். இது விஜய் நேற்று பேசுனதை பற்றி சேகர் பாபு கிட்ட கேட்குறாங்க. சேகர் பாபு வந்து ஸ்டாலின் முதல்வர் வந்து அதை லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணார் விஜய் அப்படின்னு சொல்கிறாரு.
இல்லை, திமுகவை திமுகவும் டிவிக்கவும் பார்க்குறப்ப திமுக ஒரு ஐம்பது வருட கட்சி, ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி, கட்டமைப்புகள் ஸ்ட்ராங்காக வச்சிருக்கு.
ம். ம்.
அதிமுக அது மாதிரி தான் எல்லா கட்சியிலுமே தமிழ்நாட்டில் எல்லாரும் ப்ரூஃப் பண்ண ஒரு கட்சி, களத்துக்கே வராத ஒரு கட்சியை ஆளுகிற ஒரு கட்சி, ஐம்பது வருஷமாக ஆண்ட கட்சி, அவர் எப்படி டீல் பண்ணும்?
ம். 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 இல்லை, அது ஒரு நாகரி அரசியல் ஒரு மூத்த கட்சியாக இருக்குது, ஒரு அரசியல் நாகரிகமாக அது இருக்குமா?
நீங்கள் இடைத்தேர்தல் வந்துச்சு, ஈரோடு இடைத்தேர்தல் வந்துச்சு, நீங்கள் அதில் நீங்கள் வந்து பலமான ஆள் தானே, நின்று உங்களுடைய வாக்கு வங்கியை நீங்கள் காமிச்சிருக்கணுமா இல்லையா?
ம். ம். ம்.
எம்ஜிஆர் எம்ஜிஆர் நீங்கள் எம்ஜிஆர் இடைத்தேர்தல் தான் முதல்ல அவருடைய பலப்படத்தை காமிச்சார்.
ஆமாம் ஆமாம் காம்
நீங்கள் ஈரோ ஈரோடு இடைத்தேர்தல் நின்று நாங்கள் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டோம், குறைஞ்சபட்சம் பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டோம், நாங்கள் தான் எல்லாருக்கும் எது எதிர்ப்பு அப்படின்ற காமிச்சிட்டா கூட அவங்க பேசலாம்.
யாருமே கூட நிற்கலாங்க. நல்ல வாய்ப்பு இருந்தது.
யாருமே கூட நிற்கல, திமுக அதிமுக நிற்கல, நேரடியாக நிற்கல, அப்படிங்க பாஜகவும் நிற்கல, பாமகவும் நிற்கல.
ம். ம்.
நீங்கள் டேரெக்டாக நின்றுக்கலாமே.
ம்.
நீங்கள் நேரடியான எதிர்கட்சியாக திமுக எதிர்ப்பதற்கு நிறையான கரெக்டான ஒரு ஸ்பேஸ் அது.
ம்.
அப்போ அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்போ அவங்க வந்து களத்துக்கே வரல, தேர்தலவே சந்திக்கலை, உங்களுடைய கணக்கு என்னன்னே தெரியல, அவனை கணக்கே தொடங்காத ஒரு கட்சி.
ம்.
நான் வந்து திமுகவை எதிர்ப்பேன் திமுகவை எதிர்ப்பேன்னா பவர் ஸ்டார் சூப்பர் ஸ்டாருடைய காமன் கா கால்குலேஷன் தான்.
ம்.
சூப்பர் பவர் ஸ்டார் வந்து சூப்பர் ஸ்டார் நான் எதிர்க்கிறேன்னு சொல்கிற கணக்கு தான் இது.
ம்.
ஆல்ரெடி அங்கே ப்ரூஃப் பண்ண கட்சிகள் எல்லாமே தமிழ்நாட்டில் கூடிய எல்லா கட்சியிலுமே அந்த அதுக்குண்டான வாக்கு வங்கியோட லிஸ்ட் வச்சிருக்காங்க.
ம்.
நாங்கள் இது போன தேர்தலில் வாங்கியிருக்கோம்னு அதை வச்சு பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
களத்துக்கு வராத கட்சி, ஆளுகிற கட்சி, ஐம்பது வருஷம் இந்த கட்சியை எனக்கு எதிரான கட்சின்னு சொல்கிறப்ப இதெல்லாம் ஒரு கட்சியாக நாங்கள் லெஃப்ட் ஹேண்ட் டீல் பண்ணிட்டு போவோம்னு சொல்கிறதுல இதெல்லாம் தப்புன்னு இருக்குது.
புரியுது சார். ஆனால் தவெக தொடங்கப்பட்ட பொழுது இந்தியாவுக்கே ஒரு பெரிய ஆலோசகராக இருக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோர் அவர்கள் நேரில் வந்து பதினஞ்சுலேருந்து இருபது சதவீத வாக்குகள் வரைக்கும் வாங்குவார் அப்படின்னு சொன்னாங்க. அது தமிழ்நாட்டு அரசியல் அரசில் ஒரு பெரிய பே பேசுபொருளாக மாறிச்சு. ஆனால் அவர் இப்போ வந்து தற்காலிகமாக நான் தவெகவோட ஆலோசகராக இருந்து விலகுறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
இவர் வந்து என்னத்தை பண்ணிட்டாரு, இப்போ ஏன் விலகுனா இருக்கிறதான் தெரியல.
ம்.
இவர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு, அங்கே ஒரு இடத்துல வந்து உட்காந்து எழுந்திரிச்சிட்டு போனார்.
ம்.
அது ஆதவ அர்ஜுனாவுக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் பழக்கம் இருக்கிறதுனால டெல்லியிலேருந்து ஒருத்தர் கூப்பிட்டு வரோம் பாருங்க, ஆமாம் டெல்லியிலேருந்து வர்றோம் பாரு, என் தலைவன் வந்த பிறகு தானே தமிழ்நாடே மாறப்போகுதுன்னு கூப்பிட்டு வந்தாப்புல ஒன்றும் நடக்கலை.
ஒரு கெஸ்ட்டாக அப்படியே
ஏன்னா அவர் அவருடைய கர கட்சி வச்சிருக்கார், அந்த கட்சியிலேயே அவர் தோற்று விட்டார், டெபாசிட் கூட எங்கி போச்சு.
ம். ம். இல்லை, அதை தான் ஒரு காரணமாகவும் சொல்லி பீகார் இடைத்தேர்தல் வந்த தேர்தல் வந்ததுனால அங்கே நான் செயல்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பீகாரில் அவருக்கு ஒரு பத்து பர்சன்ட்டுக்கு மேலே வாக்கு வரும்னு ஒரு கருத்து கணிப்பு போட்டிருக்காங்க.
ம்.
பீகாரில் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய போ போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம்.
இப்போ வரக்கூடிய தேர்தலில் பத்து பர்சன்ட் வாங்குவார்.
ம். ம்.
டிசம்பரில் பீகாருடைய பொது தேர்தல் வருது, அதில் அதில் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறாரு.
ம்.
ரெண்டாவது, அவருக்கு ஆலோசனை கொடுக்க வேண்டிய அளவுக்கு இங்கே ஆளும் இல்லை, ஆலோசனை கேட்க வேண்டிய ஆளும் இல்லை, ஆலோசனை சொன்னால் கேட்கறதுக்கு ஆளும் அங்கே இல்லை.
ம்.
ஏற்கனவே பல ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருக்காங்க. ஒருத்தர் பேனாவோட உட்காந்துருக்கிறாரு, ஒருத்தர் வந்து உள்ளே உட்காந்துருக்காரு, ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸர் வந்திருக்காரு, நிறையா வந்திருக்கிறாங்க.
ம்.
அதுக்கு மேலே பிரசாந்த் கிஷோர் வந்து இங்கே பேச வேண்டிய சொல்லிக் கொடுத்து அரசியல் பண்ண வேண்டிய இடம்ல இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதனால் தற்சாலிக தற்காலிகமாக விளங்கியிருக்காருனாரு. ரெண்டா ஒரே ஒரு முறை தான் வந்திருக்காரு.
ம்.
அதுக்கு பிறகு பிரசாந்த் கிஷோருடைய அங்கே பெருசாக ஆக்டிவிட்டிஸ் இல்லை.
இல்லை, தற்காலிகம்ன்றப்போ இப்போ மீண்டும் பிரசாந்த் கிஷோர் ஒரு ரீஎன்ட்ரி கொடுப்பாரு தேர்தலுக்குள்ள.
தேர்தல் நேரத்தில் கூட்டு வந்து ஒரு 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 மாஸ்க் காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து பிரசாந்த் கிஷோர் வந்திருக்கிறாரு, நாங்கள் இதெல்லாம் தேர்தல் வியூகம்லாம் பண்ண போகிறோம்.
ம்.
தேர்தல் வியூகத்தை தெரியாமல் பண்ணுறது தான் தேர்தல் வியூகம்.
ம்.
எல்லாருக்கும் தெரிஞ்சு பண்ணுறதுக்கு ஒரு வியூகம் கிடையாது. வியூகம்னு என்னது? குறித்து இப்போ மறைந்திருந்து குறிப்பாக தடிக்கிறது தான்.
ம்.
அப்போ அதுவே நீங்கள் இப்போ மேடையில் கூட்டு வந்து எந்த கட்சியுமே, எல்லா கட்சியும் சரி, அதிமுக திமுக வந்து தேர்தல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை வந்து கூட்டு வந்து மேடையில் உட்கார வச்சதே கிடையாது.
ம்.
இதுவே அவங்க வந்து பெருசாக நினைக்கிறாங்க, பெருமையாக நினைக்கிறாங்க.
ம்.
அதான் இவங்களுடைய அரசியல் அறிவுங்கிறது.
புரியுது.
யாராவது வந்து அவங்க கூப்பிடுவாங்க, கூப்பிட்டு வந்து என்னென்ன பண்ணணுங்கிறத பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவங்கள வந்து வேலை வாங்கிட்டு வேலை வாங்க ஆரம்பிச்சு, ஏன்னா அவங்கள பற்றி தெரியும், எல்லா கட்சியும் வேலை செய்யக்கூடிய ஆட்கள் தான்.
ம். ம்.
பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து அந்த கட்சி வேலை செய்வாங்க. அவங்க வேலை செய்யக்கூடிய ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி ஆட்டில் வந்து நீங்கள் வந்து மேடையில் ஏற்றி உட்கார வைக்கலாமா?
ம். ம்.
அப்போ அந்த அளவுக்கு தான் உங்களுடைய அதை வந்து நீங்கள் அதை வந்து பெருமையாக வேறு நினைக்கிறீங்க.
இல்லை, அதில் ம்.
பிரசாந்த் கிஷோர் வந்து எங்களுக்கு வேலை செய்கிறது பெருமையாக நினைக்கிறீங்க. பிரசாந்த் கிஷோருக்கு யாருக்கு தெரியும் தமிழ்நாட்டில்? பிரசாந்த் கிஷோர் யாரும் ஓட்டு போடுவாங்களா?
ம். ஆனால் எல்லா அரசியல்வாதிகளுக்கும் தெரியும்ல பிரசாந்த் கிஷோரை.
அரசியல்வாதி மட்டும் தெரிஞ்சு அரசியல்வாதி ஓட்டு போட்டால் போதுமா?
ம்.
அதான் சொல்கிறேனே, உங்களுக்கு ஒன்றும் அந்த அரசியல் புரிதலே கிடையாது. திமுக வந்தால் பிரசாந்த் கிஷோரை பயன்படுத்துச்சு, அதிமுக வந்தால் பயன்படுத்துச்சு.
ம்.
எந்த மேடையில் அவங்க ஏற்றிருக்கிறாங்க?
ம்.
இப்போ இது அந்த புரிதலே இல்லையே அவங்களுக்கு.
இல்ல மேடையில ஏத்துனதுனால ஒரு பேசு பொருளாவும் மாறுச்சு. அந்த கெட் அவுட் அப்படின்றதுக்கு சைன் கூட போட மாட்டேன்னுலாம் சொல்லிட்டு போனாரு.
அதுவே அதுவே வந்து தப்பால மாறுச்சு.
ம்.
நீங்கள் வந்து பீகார்லேருந்து ஒருத்தர் கூட்டு வந்துட்டு தமிழ் கெட்ட விட்டு நீங்கள் வச்சிங்கன்னா அங்கே எப்படி ஏற்றுக்குருவாங்க அப்படின்னு.
ம்.
இவங்க வந்து ஒரு கம்பெனி, நீங்கள் தேர்தல் என்ன கூட நீங்கள் பணத்தை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்வாங்க.
ம்.
அதுவே ஒரு கம்புக்கு தான். ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை வச்சு நீங்கள் ஒரு கட்சியை ஆட்சியை பிடிச்சிடலாங்கிறதெல்லாம் வந்து தப்பான ஒரு கால்குலேஷன். அது இன்றைக்கி நடக்கவே நடக்குது.
ம்.
அன்றைக்கி காலகட்டங்கள் நடந்துச்சு.
ம்.
பிஜேபி முத முதல்ல ஒரே ஒரு முறை தான் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை பயன்படுத்துச்சு.
ம்.
அதுக்கு பிறகு பல தேர்தலை சந்திச்சு. ஒரு தேர்தலில் கூட அவங்கள கூப்பிட்றதில்ல. அவங்களுடைய வேலை என்னென்னா டேட்டாஸ் சொல்லுவாங்க, எப்படிலாம் ப்ரொமோஷன் பண்ணணும்னு சொல்லுவாங்க.
ம்.
இது சாதாரண படத்துக்கு பண்ணக்கூடிய வேலையை கூட பண்ணிட்டு போகிறாங்க.
ம்.
இதனால் வந்து ஓட்டு வாங்க முடியுமா அப்படின்னா களத்துக்கு போனால் தான் ஓட்டு வாங்க முடியும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சிகளுக்கும் ஒரு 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 பகுதியில் போனீங்கன்னா, வட்டத்தில் போனீங்கன்னா எல்லா கட்சிக்கும் ஆள் இருப்பாங்க.
புரியுது.
அந்த வட்டத்துக்குள்ளே ஒரு அரசியல் இருக்கும், அந்த வட்டத்துக்குள்ளே ஒரு சாதி இருக்கும்.
ம்.
அந்த சாதிக்கு ரெண்டு கட்சிக்காரன் இருப்பான். அவன் தான் அந்த வேலையை செய்வான், அவன் தான் அந்த ஓட்டை வாங்கி கொண்டு வந்து கொடுப்பான்.
ம்.
அந்த வேலை தான் எடுபடுமே ஒழிய, நீங்கள் ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு எழுபத்தி ஏழில் நடந்துச்சு, எண்பத்தேழில் நடந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தாறில் நடக்க போகுதுங்கிற ஒரு கணக்கை வேணால் போடலாம்.
சார் ஆனாலும் முயற்சி பண்றாங்க. அந்த இடத்துல ஏதோ ஒண்ணு லேக் ஆகுது.
லேக ஆகுதுன்னா இவங்களுக்கு ஒன்றும் அரசியல் அனுபவம் உள்ள ஆட்கள் யாருமே கூட இல்லை.
ம்.
கள கள அனுபவம் உள்ள ஆட்கள் யாரும் இல்லை. நீங்கள் நீங்கள் எடுத்துங்க, அருண்ராஜ் ஐயர் ஐஆர்எஸ்ஸாக இருக்கட்டும், கட்சியுடைய அவருடைய ஆடிட்டராக இருக்கக்கூடிய பொருளாளராக இருக்கக்கூடிய இவர் வெங்கட்ராமனாக இருக்கட்டும், அந்த பக்கம் புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும்.
ம். ம்.
புஸ்ஸி ஆனந்தா கொஞ்சம் கொஞ்சம் அரசியல் தெரியும்.
ஆமா. ம்.
மீதி யாருமே களத்துக்கு போகாத அரசியல்வாதிகள்.
ம்.
களத்துக்கே போகாத அரசியல்வாதியை வச்சுக்கிட்டு எப்படி ஒரு அரசியல் கட்சி நடத்திட்டு போவீங்க?
ம்.
விஜயகாந்த் இருந்தாருன்னா விஜயகாந்த் நிறைய ஆட்களை, பண்ருட்டி ராமச்சந்திரன் மாதிரி ஆட்களை கூட வச்சிருந்தாரு, நிறையா அனுபவம் வாய்ந்த ஆட்களை வச்சிருந்தார். கள அனுபவமே உங்களுக்கு கிடையாது.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு ஒரு வட்டத்துக்குள்ளே போய் அந்த ஆல்ரெடி ரெண்டு பேர் இருக்கிறாங்க, திமுக அதிமுக, அவங்கள உடைச்சி அதை நீங்கள் உங்கள் பக்கம் கொண்டு வரணும் அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் விட மாட்டாங்களே உள்ள.
ம்.
எப்படி நீங்கள் உள்ளே போவீங்க? அப்போ அதிலிருந்து ஒரு ஆள் இங்கே வந்தால் தானே உங்களுக்கு சரியாக வரும்.
ஆமா.
இல்லை அந்த ஏரியாவுக்குள்ள இருக்கக்கூடிய அரசியல் தெரிஞ்ச ஒருத்தர் தான் அந்த உள்ளே போவிடுவானுங்க, அளவு அளவு பண்ண முடியும்.
ம். ம்.
அதனால தான் அவங்களுக்கு வெளியில் இறங்க மாட்டேங்கிறார் விஜய்.
ம்.
அந்த வெளியில் இறங்குறதுனா நம்மளை வந்து சரியாக கைட் பண்ணி போகிறதுக்கு ஆள் இல்லைன்றதான்.
ம்.
அப்போ இந்த அரசியல் அனுபவம் இல்லாத ஆட்களை வைத்துக்கொண்டு ஒரு அரசியல் கட்சி நடத்திட்டு இருக்கிறாரு. அது இப்போ சொல்லக்கூடிய இந்த இந்த கூட்டணி ஆட்சி, ஆட்சியில் பங்குங்கிறதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஃபெயிலியரான ஒரு கான்செப்ட்டு.
புரியுது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதான் நடக்க போகுது.
புரியுது. சார், ஒரு இஷ்யூஸ வந்து அவங்க முன்னெடுத்துட்டு போறாங்க. இப்ப அஜித்குமார் வழக்க கூட நீதிமன்றத்துல போறப்போ, நீதிமன்றம் அவங்கள கேள்வி கேட்குது. காவல்துறை விசாரிச்சுட்டு இருக்கு. அதுக்குள்ள தவெகவுக்கு என்ன அவசரம்? இதே போல தான் வக்பு வாரிய சட்ட திருத்தத்திலயும் ஒரு வழக்க போட்டு நாங்க தான் பண்ணோம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா அவங்களோட வழக்கு பட்டியல்ல கூட வரல. இஷ்யூஸ அவங்களால சரியா ஹேண்டில் பண்ண முடியலையோ தவெகவால?
தெரியல, அவ்வளோதான்.
ம்.
ஹேண்டில் பண்ணது இல்லைன்னா தெரியல, எதை எங்கே பேசணும்னு தெரியல.
ம். ம்.
நீ நீதிமன்றம் ஒன்று ரெண்டு மூணு கேள்வி கேட்டுச்சு பார்த்தீங்களா?
ஆமா.
உங்களுக்கு உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரக்கூடிய அந்த தம்பி தங்கைகளுக்கு சொல்லுங்கள், அப்யூஸ் பண்ணக்கூடாது.
ம்.
அந்த மாதிரி நிறைய விஷயங்களை அட்வைஸ் பண்ணுங்க கொண்டு முதல்ல.
ஆமா. ம்.
நல்ல நல்ல கேள்வி கேட்டிருக்காங்க. முதல்ல நீங்கள் அதெல்லாம் சரி பண்ணுங்க.
ம்.
நீங்கள் அதுக்கு பிறகு வந்து பொதுமக்களை பார்ப்போம்.
தவெக ஆட்கள் மீது வழக்கும் அந்த மாதிரி இருக்கு.
ஆமாம், நீங்கள் உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய ஆட்களை முதல்ல அரசியல் படுத்துங்க, அப்புறம் பொதுமக்கள்கிட்ட வரலாம்.
ம். ம். ம்.
அவங்களே முதல்ல வந்து பெண்கள்கிட்ட எப்படி நடந்துக்கிறணும், அவர் நிறையா இது பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
சோசியல் மீடியா யூஸ் பண்ணுறவங்க போல, அவங்க எப்படி பேசுகிறாங்க சோசியல் மீடியாவில், எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கலாம் தெரியும் போல்.
ஆமா. ம். ம்.
அதனால் அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி உங்கள் உங்கள் ஆளுகளை முதல்ல சரி பண்ணுங்க, அப்புறம் சமூகத்தை சரி பண்ண வரலாம் அப்படின்னு ஒரு அட்வைஸை கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அவ்வளோதான்.
சார், ஆனாலும் வந்து ஒரு தலைவரா நேரடியா போய் அஜித்குமாரோட வீட்ல ரெண்டு லட்சம் பணம் கொடுத்துட்டு வந்ததெல்லாம் வந்து பின்னாடி எல்லா தலைவர்களும் போறதுக்கான ஒரு நோக்கமா அவர் இருந்தார் சார்.
பின்னாடிலாம் எல்லா தலைவரும் போகல. ஹென்ரி டிபேன்னு ஒருத்தர் இருக்கிறார், சமூக செயற்பாட்டாளர்.
ம். ம்.
அது சம்பவம் நடைபெற்ற டே ஒன்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் அந்த குடும்பத்தோடு இருக்கிறார்.
ம்.
அவர் யாரும் நம்பிட்டு அடிச்சுக்கல.
ம்.
எவிடன்ஸ் கதிர்னு ஒருத்தர் இருக்கிறார்.
ம்.
அவர் அந்த டே ஒன்லேருந்து அங்கே இருக்கிறார். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாரு, கூட இருக்கிறாரு.
ம். புரியுது.
லீகலாகவும் சரி, போலீஸாலும் சரி, எல்லா விஷயத்துக்கும் அவங்க சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. அந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பாக இருக்கிறாங்க எல்லாரும்.
ம்.
இவங்க யாரும் தம்பட்டை அடிச்சுக்கல.
ம்.
வேல்முருகன் போயிருக்கிறார், பார்த்துருக்கிறாரு. எம்எல்ஏ வேல்முருகன் தமிழ் வாழ்வுரிமை கட்சி போயிருக்கிறாரு.
ம்.
பலரும் போகிறாங்க.
ம்.
அவங்களாம் களத்திலே இருக்கிறாங்க. ஹென்ரி டிபேன்லாம் இன்றைக்கி கூட கோர்ட்டில் இருக்கார்.
ம். ம்.
கோர்ட்டில் அதை சம்மந்தமாக ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. எவிடன்ஸ் கதிர் தொடர்ந்து கேஸை ஃபாலோ பண்ணுறாரு.
புரியுது.
இவங்கெல்லாம் வந்து தம்பட்டை அடிச்சுக்கலாம், போயிட்டு வந்துட்டா போயிட்டு வந்து போயிட்டு வந்ததுனால என்ன பயன்?
ம்.
அந்த குடும்பத்துக்கு அடுத்து நீதி கிடைக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறீங்க?
ம்.
ஒரு ஆறுதல் வேணால் சொல்லலாமே ஒழிய இது எல்லாம் செய்கிறது தானே. அது தமிழ்நாட்டில் நீங்கள் நடிகராக வேண்டிய அவசியம் இல்லையே.
ம்.
இப்போ நீங்கள் அந்த பகுதியை சேர்ந்தவராக இருந்துக்குன்னா நீங்கள் போய் அந்த அந்த குடும்பத்தை பார்த்து ஆறுதல் சொல்லலாம்.
ம். ம்.
இதுக்கு நடிகராக கட்சி தலைவராக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
புரியுது.
இதெல்லாம் வந்து நீங்கள் அரசியல்வாதியாக இருக்கிறதுக்கு ஒரு சாம்பிள் அது.
ம்.
இதெல்லாம் வந்து இந்த தகுதியா?
ம்.
என்ன செஞ்சுருக்கீங்க அந்த குடும்பத்துக்கு? நீதி கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க?
ம்.
கூட தொடர்ந்து ப பயணம் பண்ணுறீங்களா? உங்கள் ஆள் கூட இருக்கிறாங்களா? ஏன்னா ஒரு நாள் போய் பார்த்துருந்தாலும் அது பிரச்சனை முடிஞ்சிருமா?
ம்.
ஆல்மோஸ்ட் நிறைய பேர் களத்தில் இருக்கிறாங்களே.
ம்.
அந்த குடும்பத்தோடு சட்ட ரீதியாக பிரச்சனைகளுக்கு போகிறாங்க, கூட இருக்கிறாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறாங்க, மற்ற கட்சிகள் சில அமைப்புகள்லாம் இருக்காங்க.
ம்.
பல அமைப்புகளும் கூட வேலை பார்த்துட்டு இருக்காங்க அந்த குடும்பத்துக்கு சப்போர்ட்டாக.
ம்.
நீங்கள் அங்கே யாராவது இருக்கீங்களாங்கிறது தெரியல இது வரைக்கும். அப்போ ஒரு நாள் போயிட்டு வந்துட்டு அதை வந்து ஒரு விளம்பரமாக ப பயன்படுத்திக்கிறது, அதை வந்து இது பண்ண திரும்ப திரும்ப ஒன்று ரெண்டு மூணு வார்த்தை சொல்லுவானுங்க.
புரியுது.
அனிதா வீட்டுக்கு போனார், ஜல்லிக்கட்டுக்கு போனார்.
ம்.
ஜல்லிக்கட்டுக்கு ஊரே தான் போச்சு. நான்லாம் டெய்லி சாயங்காலம் போனேன்.
ம்.
என்னையெல்லாம் முதலமைச்சர் தான் ஆக்கணும் நீங்கள்.
<laughs>
நான்லாம் நான்லாம் டெய்லி மெரினாவில் தான் இருந்தேன் சாயங்காலம். அப்போ நீங்கள் வந்து நான் ஜல்லிக்கட்டுக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்லி தமிழ் அடிச்சுக்கிட்டு இருக்க முடியுமா?
சார், ஆனாலும் ஒரு உச்சபட்ச நடிகரா இருந்து அவர் வந்து இத்தகைய ம்.
என்ன உச்சபட்ச நடிகர்? என்ன நடி நடிகராக இருந்து தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சுட்டாரு? தமிழ்நாட்டுக்கு நடிகராக இருந்து என்ன செஞ்சார்?
சார், அவரே சொல்றாரு, என்னோட கெரியரோட உச்சத்துல இருந்து நான் இங்க மக்களுக்காக போராட்டத்துல வந்திருக்கேன்.
யார் உங்களை விட்டு வர சொன்னா?
ம்.
ஒரு படத்தில் ஒரு வருஷத்துக்கு ரெண்டு படம் நடிங்க, ஐநூறு கோடி ரூபா வருதுல்ல, அந்த ஐநூறு கோடி ரூபா மக்களுக்கு ஏதாவது செய்யுங்க, ஒரு கிராமத்தை தத்தெடுத்து நடத்துங்க, ஏழை எளிய மக்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க.
ம்.
உங்களுக்கு தான் வருமானம் வருது, ஏன் வருமானத்தை விட்டு வரீங்க? யார் கேட்டாங்களா? இதெல்லாம் சேட்டை தானே அது.
ம்.
இரநூறு கோடி ரூபா சம்பளம் வர்றது விட்டு வர்றது சேட்டை தானே இது.
ம்.
இரநூத்தம்பது கோடி ரூபா சம்பளத்தை வாங்கி நான் என்னுடைய இரநூத்தம்பது கோடி ரூபா சம்பளத்தை இந்த கிராமத்துக்கு இந்த மாதம் தத்து எடுத்திருக்கேன்.
ம்.
இரநூத்தம்பது கோடி ரூபாய் ஒரு கிராமத்துக்கு முழுவதுமாக செலவழிச்சா இந்தியாவிலே முதன்மை கிராமமாக மாறிடும்.
ம்.
என்னுடைய ரெண்டு படம் நடிக்கிறேங்க வருஷத்துக்கு, ஒரு படத்தோட இரநூத்தம்பது கோடி ரூபாய் ஒரு ஒரு கிராமத்துக்கு நான் ஒதுக்கிறேன்.
ம்.
நீங்கள் செஞ்சு செஞ்சிடலாம்ல.
இரநூத்தம்பது கோடி ரூபாய் ஒரு கிராமத்துக்கு ஒதுக்குனீங்கன்னா அந்த கிராமமே முழுவதுமாக செழிப்புமாயிரும்.
ம்.
அடிப்படை வசதியெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம், எல்லாமே பண்ணலாம்.
ம்.
கிராமம் கூட செய்ய வேணாம், நகரத்தை தத்தெடுக்கலாம்.
ம்.
ஸ்மால் சிட்டியை வந்து நீங்கள் நான் தத்தெடுத்துக்கிறேன், ரோடு போடுறேன், சாலை வசதி பண்ணுறேன், நான் கல்யாணம் மண்டபம் கட்டுறேன், படிப்பு கொடுக்குறேன், கல்லூரி கட்டுறேன், எல்லா வேலையும் பண்ணலாம்.
புரியுது.
அப்போ நீங்கள் உங்கள் யாருக்காக விட்டு வந்தீங்க? உங்களை யார் விட சொன்னா?
ம்.
இதெல்லாம் வந்து ஒரு ஒரு தகுதியா? நான் வந்து இரநூத்தம்பது கோடி ரூபாய் விட்டுட்டு வந்தேங்கிறத எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்பீங்களா?
ம்.
நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க? சரி, படத்துலையாவது ஏதாவது சமுதாய கருத்துக்கள் பேசியிருக்கீங்களா? சமூக கருத்துக்கள் பேசியிருக்கீங்களா? பெரியார் பெரியார்ன்றீங்க, பெரியார் பற்றி ஏதாவது பேசியிருக்கீங்களா? அண்ணாவை பற்றி பேசியிருக்கீங்களா?
ம்.
பெண்ணடிமை தனத்துக்கு எதிராக பேசியிருக்கீங்களா? பெண்களை வதிச்சு ஏதாவது பேசியிருக்கீங்களா? போதைக்கு எதிராக பேசியிருக்கீங்களா? சாதிக்கு எதிராக பேசியிருக்கீங்களா? உங்கள் படங்களில் குறைந்தபட்சம் கடைசியாக வந்த கோட்டு வரைக்கும் நீங்கள் எடுத்துங்க.
ம்.
கோட்டில் என்ன பண்ணுறீங்க? முதல் காட்சியிலே பாட்டில் தான் ஓப்பன் பண்ணிட்டு வரீங்க.
ம்.
பாட்டில் ஓப்பன் பண்ணவா சாம்பியனா கேம்பியனாங்கிறீங்க ரைமிங்கில். குறைந்தபட்ச படத்தில் கூட நல்ல கருத்துக்களே உங்களால் சொல்ல முடியாது. நீங்கள் நீங்கள் எப்படி சமுதாயத்துக்கு வந்தெல்லாம் செய்ய போகிறீங்க?
ம்.
இவருக்கு ஏதோ ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு ஆசை ஏற்பட்டிருக்கு, யாரோ இவரை வந்து தூண்டி விட்டுருக்காங்க ஆள் மனதில். நீங்கள் முதலமைச்சராக இருங்க, நான் கொள்கை பரப்பு செயலர் ஆயிடுறேன், அப்புறம் செங்கோல் கொடுக்கலாம், யானை கொடுக்கலாம், யாரோ கதையை அந்த பழைய எழுபத்தி ஏழு கதையெல்லாம் சொல்லி விட்டுருக்காங்க போல.
ம். ம்.
அது மனசில் விழுந்து இன்றைக்கி வந்து வந்திருக்கிறாரு. விஜய்க்கு தெரிஞ்சு போச்சு, தேர்தல் கிளம்புற கூட்டணி தமிழ்நாட்டில் எல்லா கட்சியும் வாக்கு வங்கிகளை நிரூபித்து ஆளுக்கு ஒரு சீட் வச்சுருக்கிறாங்க கையில், ஓட் பேங்க் சீட்டை.
ம். ம். ம்.
அதை கொண்டு போய் நான் புதுசாக கட்சி ஆரம்பிச்சு என்னுடைய தலைமையை ஏற்றுக்கிற தமிழ்நாட்டில் எந்த கட்சி ஒரு தலைமை ஏற்றுட்டு போகும்?
ம்.
அதிமுக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, முடிஞ்ச வச்சு.
புரியுது. ம்.
திமுக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
திமுக கூட்டணி இருக்கிற கட்சிகள்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் பழம்பெரும் கட்சிகளாக இருக்கிறாங்க.
ம்.
காங்கிரஸாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், விசிகாவாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் விஜய தலைமை ஏற்றுக்கிட்டு போவாங்களா?
ம்.
களத்துக்கே வராத, ஒன்றும் கணக்கே ஆரம்பிக்காத ஒரு தலைவரை ஏற்றுக்கிட்டு இவங்கெல்லாம் விஜய் தலைவர் தலைவர் விஜய் வாழ்கன்னு திருமாவளவன் சொல்லுவாரா? தலைவர் விஜய் வாழ்கன்னு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் சண்முகம் சொல்லுவாரா? தலைவர் விஜய் வாழ்கன்னு க செல்வ பெருந்தகை போய் சொல்லுவாரா?
கண்டிப்பா. ம்.
யார் சொல்லுவா அவரை? அப்போ இது வந்து ஒரு ஒரு செட் ஆகாத ஒரு ஃபார்மெட். இது தமிழ்நாட்டில் ஐம்பது அறுபது வருஷம் சுதந்திரத்துக்கு பிறகு யாருமே நடத்தலை.
ம். ம்.
அண்ணாவே வந்து இது இந்த மாதிரியான முரண்பட்ட கூட்டணியோடு கூட்டணி வச்சா கூட கூட்டணி ஆட்சி கிடையாது, கூட்டணி தான் வச்சிருந்தார்.
ம்.
ராஜாஜியோட கூட்டணி வச்சிருந்தார். பட் ராஜாஜி கூட்டணியில் பங்கு கொடுக்கலையே. ரெண்டாயிரத்தி ஆறில் திமுக வந்து மெஜாரிட்டி கிடையாது.
ம்.
ஆனால் அந்த நேரத்தில் கூட்டணி கட்சிகளோட தனித்து தான் ஆட்சி அமைச்சார்.
ம்.
இது வரலாறு. இது தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கிற மாட்டாங்க, எந்த அரசியல் கட்சியும் தமிழ்நாட்டு. இன்னைக்கு இவ்வளோ சிக்கல் இருக்கக்கூட அதிமுக ஏற்றுக்கலையே உங்களை, இந்த நீங்கள் கேட்குற அந்த கூட்டணிக்கு ஒத்து வரலையே.
ம். ம்.
அப்போ இந்த ஃபார்மெட்டே வந்து தமிழ்நாட்டில் ஏற்றுக்கொள்ளாத ஃபார்மெட்டு தான்.
ம். சார், அப்போ விஜய் சொன்னதை வச்சு, அந்த தீர்மானங்களை வச்சு நான்கு முனை போட்டி தமிழ்நாட்டு அரசியல்ல நிலவுது. அந்த நான்கு முனை போட்டியில விஜய்க்கு எந்த இடமா இருக்கும்?
விஜய்க்கு எதுனா ஒரு அந்த புதிய வாக்காளர்கள் அந்த வாக்குகளை விஜய் ரசிகர்கள் தான் போடுவாங்க.
ம். ம்.
விஜய் இப்போ இருக்காங்களா ரசிகர்.
சார், அதுலேயே கூட ஒன் தேர்ட் தான் வந்து கன்வெர்ட் ஆகுது அப்படின்லாம் சொல்லிட்டு பலரும் சொல்கிறாங்க.
ஆமாம், கூட்டத்தை வைத்து நீங்கள் வந்து அந்த ஓட்டாக கன்வெர்ட் பண்ண முடியாது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் டிடிவி தினகரன் போகிற இடங்கள்லாம் கூட்டம், அவ்வளவு கூட்டம், மரத்துலலாம் ஏறி நிற்பாங்க, வீடெல்லாம் ஏறி நிற்பாங்க.
ம். ம்.
ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண போகிறான்னு ஒரு தொகுதியிலோட ஜெயிக்க முடியல, அவரே ஜெயிக்க முடியல.
ம்.
அப்போ இந்த கூட்டம் நடிகருங்கிற ஒரு கூட்டம் சேரும்.
ம்.
அந்த நடிகருக்காக அந்த கூட்டத்துக்கு ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் போட மாட்டாங்க.
ம்.
தமிழ்நாட்டில் அந்த அந்த அற சினிமா கவர்ச்சியை பார்த்துலாம் ஓட்டு போட்டுற மாட்டாங்க. அதெல்லாம் வந்து எம்ஜிஆரோட முடிஞ்சு போச்சு.
ம்.
எம்ஜிஆர் முடிஞ்சு போச்சுனாலுமே எம்ஜிஆர் அரசியல்வாதியாக இருந்தார், பத்து வருஷம் அரசியல்வாதி இருந்தார்.
ம்.
அண்ணாவே இருபது வருஷம் வந்து கட்சி நடத்திட்டு தான் முதலமைச்சரானார்.
ம்.
அண்ணா வந்து எவ்வளோ பெரிய பேச்சாற்றல் எழுத்தாற்றல் உள்ளவர்.
ஆமாமா.
அவரே இருபது வருஷம் கழிச்சு தான் வந்து முதலமைச்சரானார். இருபது வருஷம் கட்சி நடத்தினார்.
ம். ம்.
எம்ஜிஆர் அஞ்சு வருஷம் கட்சி நடத்தினார்.
ம்.
விஜய் இந்த இன்னும் அஞ்சு வருஷம் தாக்கு பிடிப்பாரா? தமிழ்நாட்டு அரசியல் நிற்பாரா?
ம்.
பிரச்சனைகள் தொடர்ந்து குரல் கொடுப்பாரா? வழக்கு வாங்குவாரா? சிறைக்கு போவாரா? இதெல்லாம் கேட்குறப்ப தலை சுற்றி இருக்கும்.
புரியுது.
இதெல்லாம் தாங்குனா ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் எப்படி இருக்கிற வாய்ப்புன்னு இருக்கும். இப்போ அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ரசிகர்கள் கூட்டம் கொஞ்சம் ஓட்டு போடும், அவ்வளோதான்.
சார், விஜயனுடைய முதல் மாநில மாநாடு தமிழ்நாடு அரசியல் முழுக்க பெரும் பேசுபொருளை ஏற்படுத்துச்சு. இப்போ ரெண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட்ல நடக்கும்னு சொல்கிறாங்க. முதல் மாநில மாநாடு போல அந் அத்தகைய கூட்டம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, கூட்டம் இருக்கும்.
ம்.
விஜய் போனால் ரசிகர்கள் கூட தான் செய்வாங்க.
ம். இல்லை, அதே அளவுக்கான.
அவர் ரோஹிணி தேட்டருக்கு வந்தாலே கூட்டம் வருங்க. மாநாட்டுக்கெல்லாம் கூட்டம் வராமையா இருக்கும்?
ஓ.
ரோஹிணி தேட்டருக்கு வந்தாலே கூட்டம் வரும்.
ம்.
விஜய் வந்தால் கூட்டம் வரும், ரசிகர் கூட்டம் வரத்தான் செய்வாங்க.
ம்.
அதனால் வந்து நீங்கள் அதெல்லாம் வந்து இதாக போனால் முதல் மாநாட்டுக்கு இருந்தது கூடுதல் கவனம்.
ஆமாம்.
ஏன்னா ஒரு ரசிகர், ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிக்கிறாரு, அவர் என்ன சொல்ல போகிறாரு, அரசியல் ரீதியாக ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறாரு, மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாருங்கிற ஒரு கவனம் இருக்கும்.
ம்.
இப்போ அவர் தான் கிளியர் ஆயிடுச்சுல்ல, இவர் தனித்து தான்ட்டார், கூட்டணி ஆட்சி தான்ட்டார், நான் தான் முதலமைச்சர் ஆகிட்டாருன்னு இது முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
தமிழ்நாட்டில் பத்தோட பதினொன்னா ஒரு அரசியல் கட்சி, எல்லா அரசியல் கட்சியும் நடத்துகிற மாதிரி அவர் அரசியல் கட்சி ஒரு மாநாடு நடத்த போகிறாரு, அவ்வளோதான்.
ம். ம். ம்.
அதுக்கு பெருசான கூடுதல் கவனம்லாம் இனி வராது. நீ அவர் என்ன பேசினாலும் என்ன பண்ண போறார், நான் தான் முதலமைச்சர் இருக்க போகிறார், திமுக திட்ட போகிறார், இது ரெண்டு தான் நடக்க போகுது.
புரியுது. ம்.
புதுசாக ஒன்று சொல்ல போகிற போகிற போகிறது கிடையாது.
ம்.
அப்படிங்கும்போது இந்த ரெண்டாவது மாநாட்டுக்கெல்லாம் பெருசாக கவனம் இருக்காது.
புரியுது சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.